நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
Kovai மாவட்டம் பூண்டி வெள்ளியங்கிரி மலையில் கடந்த பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரை மலையேறி சுவாமி தரிசனம் செய்ய அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் மலைப்பாதையில் பக்தர்கள் வீசிச் சென்ற பதினோரு டன் பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றப்பட்டதாக வனத்துறை தெரிவித்திருக்கிறது.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.